அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று 5/7/2025 சனிக்கிழமை, ஆனி மாதம் 21ஆம் தேதி வளர்பிறை தசமி திதி மாலை 6:59 வரை. அதன் பிறகு ஏகாதசி திதி. சுவாதி நட்சத்திரம் இரவு 7:51 வரை. அதன் பிறகு விஷாகம் நட்சத்திரம். சித்த யோகம் இன்று நாள் முழுவதும் உள்ளது. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் ஆகிய நட்சத்திரக்காரர்களுக்கு அருமையாக இருக்குது. நினைச்சது நடக்கும். எல்லா வகையிலும் இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. அதே போல மிருகசிரிஷம், சித்திரை, அவிட்டம் ஆகிய நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்னைக்கு ரொம்ப சிறப்பா இருக்குது. எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக் சாதனங்கள் புதுசு வாங்குவீங்க. பிள்ளைகள் ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்ததையும் இன்னைக்கு நீங்க வாங்கி கொடுப்பீங்க. அடுத்ததாக 12 ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, எங்கே போனாலும் முதலிடத்தில் இருக்கணும். எந்த தொழிலை தொடங்கினாலும் அதில் நாம தான் ஜெயிச்சு காட்டணும். இப்படி எதை வேலையை எடுத்தாலும் எல்லாத்துலேயுமே நாம தான், எல்லாத்தையும் நாம தான் முழுசாக சாதிச்சு காட்டணும், நாம தான் முதன்மையாக இருக்கணும்னு தன்னுடைய கடின உழைப்பால் எல்லா இடத்திலும் ஜெயித்து காட்டக்கூடிய வல்லமைக்கு உரியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அருமையாக இருக்குதுங்க. உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் கேதோட இருக்கிறதுனால ஆன்மீகத்துல கொஞ்சம் நாட்டம் அதிகரிக்கும். குலதெய்வ கோவிலுக்கும் நீங்க ஒரு முறை போய் வந்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பவர் கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. பூர்வீக சொத்து விவகாரங்கள் பேசி சுமூகமா இன்னைக்கு முடிக்கலாங்க. அதே மாதிரி பூர்வீக சொத்து மராமத்து பணிகள், சுப செலவுகள் இதெல்லாம் இன்னைக்கு ஒரு பக்கம் இருந்து கொண்டே இருக்குங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக சூரியன் உட்கார்ந்திருக்கிறார். அதனால எல்லா வகையிலுமே இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டு. தைரியமான முடிவுகளும் இன்னைக்கு நீங்க எடுப்பீங்க. அதே மாதிரி வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்கும். உத்தியோக வகையிலையும் உங்களுக்கு இருந்து வந்த தொந்தரவுகள் அதெல்லாம் கூட சரியாகுங்க. ஏழரை சனி தொடங்கி இருக்கிறதுனால ஞாபக மறதி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லதுங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு அற்புதமா இருக்குது. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
ரிஷப ராசிக்காரர்களே, சுத்தம் சோறு போடுங்கிற பழமொழி உங்களுக்கு தாங்க சுத்தமாக பொருந்துங்க. எதுவாக இருந்தாலும் தூய்மையாக இருக்கணும். கந்தையானாலும் கசக்கி கட்டுங்கிற அவ்வை பிராட்டியாருடைய கொள்கைகளை பின்பற்றி வாழ்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. ரொம்ப நாளாக இழுபறியா இருந்து வந்த வேலைகள் அதெல்லாம் இன்னைக்கு சீக்கிரமாக முடியும். பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தைன்னு போயின்னு இருக்குது, ஆனால் எதுவும் முடிய மாட்டேங்குதேங்கிற மாதிரி இருந்ததெல்லாம் இன்னைக்கு ஒரு முடிவுக்கு வரும். எல்லா வகையிலும் இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டு. தைரியமாகவும் இன்னைக்கு நீங்கள் இருப்பீங்க, பேசுவீங்க. குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் உண்டு. பிள்ளைகளாலும் சந்தோஷம் உண்டு. எதிர்ப்புகள் விலகுங்க. வியாபாரமும் இன்னைக்கு ரெட்டிப்பு லாபத்தை அள்ளி கொடுக்கும். உத்தியோகத்திலிருந்து வந்த தொந்தரவுகளும் சரியாகுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் இருக்குது. மிருகசிரீஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்குங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களே, சமயோஜித புத்தியோட மட்டுமில்லாம அந்த அனுபவ அறிவுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அடிபட்டு அடிபட்டு வாழ்க்கையில நீங்க கத்துக்கிட்ட அனுபவ அறிவால எப்போதும் ஜெயித்து காட்டுபவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு உங்களுக்கு சந்தோஷம் உண்டுங்க. ஆனாலும் செலவுகள் அதிகமாயிட்டே போகுதேன்னு ஒரு பக்கம் பயம் இருந்து கொண்டே இருக்குங்க. இருந்தாலும் பெரியவங்க ஆசீர்வாதம் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு முழுசா கிடைக்குங்க. அதே மாதிரி வியாபாரத்துல கூட குறிப்பிட்டு சொல்ற அளவுக்கு இன்னைக்கு லாபம் இருக்குது. உத்தியோக வகையிலையும் உங்களுக்கு இருந்து வந்த சின்ன சின்னதாக இருந்து வந்த வேலை சுமைகள் அதெல்லாம் கூட இன்னைக்கு சரியாகுங்க. 10ஆம் இடத்துல சனி பகவான் உட்கார்ந்து இருக்கிறாரு. அதனால ஊர் பொது காரியங்களை முன்னால நின்று நீங்க நடத்துவீங்க. தர்ம காரியங்கள் அதெல்லாம் இன்னைக்கு நீங்க ஈடுபடுவீங்க. எல்லா வகையிலும் நீங்க நினைச்சபடி நல்லது நடக்கும். மகளுடைய கல்யாண விஷயமா வரன் தேடின்னு இருக்கீங்க. பொருந்துற ஜாதகம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. மிருகசிரீஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு வெற்றி உண்டு. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் உண்டு. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்குங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் திடீர் திருப்பங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கடக ராசிக்காரர்களே, குழந்தைகளைப் போல நீங்க சுறுசுறுப்பாக இருப்பீங்க. அதே நேரத்தில் புத்திசாலித்தனமாகவும் நீங்க பேசுவீங்க. சில நேரங்களில் குழந்தைத்தனமாக சிலரிடம் பேசிக்கொண்டு சிக்கிக்கொள்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. உங்க ராசிநாதன் சந்திரன் பலமா உட்கார்ந்துருக்காரு. குரு பகவானின் பார்வையில உட்கார்ந்துருக்கிறாரு. அதனால எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றி உண்டு, நிம்மதி உண்டு, ஜெயிச்சு காட்டுவீங்க. வெளிவட்டாரமும் இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்குதுங்க. பெரியவங்க ஆசீர்வாதமும் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்குங்க. வீடு மாறலான்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க. உங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி, உங்க ரசனைக்கு தகுந்த மாதிரி அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆவணி மாதம் மாத்திடலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்கீங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக யோகாதிபதி செவ்வாய் உட்கார்ந்துருக்கிறாரு. அதனால எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சும் காட்டுவீங்க. சூரியனும் குருவும் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால சரியா தூக்கம் வரலையேன்னு சில நேரங்களில் யோசித்து கொண்டே இருப்பீங்க. வியாபாரம் இன்னைக்கு நல்லா இருக்குதுங்க. உத்தியோகத்துல கூட மறைமுக எதிர்ப்புகள், போட்டிகள் இருந்தாலும் அதையும் தாண்டி உங்களுக்கு வாடிக்கையாளர்கள் அதிகமாக வருவாங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. பூச நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அலைச்சல் கொஞ்சம் இருக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் யோகங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, சிக்கல்கள் எது வந்தாலும் சிதைந்து போகாமல் அடிமனசிலேருந்து வரக்கூடிய தன்னம்பிக்கையை பயன்படுத்தி நுனி நாக்குல எப்பொழுதும் அன்பாக ஆதரவாக அடுத்தவர்களிடம் பேசக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு தைரியமான முடிவுகள் எடுக்கும் நாளாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டு, சந்தோஷம் உண்டு, பணவரவும் இன்னைக்கு திருப்திகரமாக இருக்கும். சொன்ன சொல்ல இன்னைக்கு நீங்க காப்பாத்துவீங்க. பரவாயில்ல, நாம கொடுத்த வாக்கை காப்பாத்திட்டோங்கிற நம்பிக்கையும் தெம்பும் இன்னைக்கு வர ஆரம்பிக்குங்க. வெளிவட்டாரமும் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குதுங்க. வியாபாரத்துல கூட இன்னைக்கு லாபம் இருக்குது. புது வாடிக்கையாளர் வருவாங்க, புது வேலையாட்களும் இன்னைக்கு கிடைப்பாங்க. அதே மாதிரி உத்தியோகத்துல இன்னைக்கு சக ஊழியர்களுடைய பாராட்டுதல்கள் அதெல்லாம் கூட உங்களுக்கு கிடைக்கும். எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சும் காட்டுவீங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்னதாக செலவுகள் இருக்குது. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கன்னி ராசிக்காரர்களே, அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் உங்களுக்கு பிடிக்காதுங்க. நீங்க என்னங்க சொல்ல வரீங்க, அடுத்தவங்க சொன்னதெல்லாம் சொல்லிட்டு இருக்காதீங்க, நீங்க ஏதாவது சொல்லுங்கன்னு எங்கும் எப்பொழுதும் சொந்த கருத்துக்களை பேசக்கூடியவர்கள், சொந்தமாக பேசக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அருமையாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. சனி பகவானுடைய குரூர பார்வை உங்க ராசி மேல விழுந்துட்டே இருக்குது. அப்படி இருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்க, அலட்சியமா இருக்காதீங்க. டென்ஷன் அதிகமாகும்போது நொறுக்கு தீனி அதிகமாக சாப்பிட்டுன்னு இருக்காதீங்க. அதே மாதிரி பால் வகை உணவுகள் அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து எடுத்துங்க. சிட்ரஸ் உணவுகளையும் கொஞ்சம் தவிர்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஆரோக்கியமாக நீங்கள் இருக்கலாம். ஏன்னா சனி பகவான் கண்டகச்சனியாக இருந்து பார்க்கறதுனால இந்த மாதிரி இருந்தால் இன்னும் கொஞ்சம் நலமாக இருக்குங்க. மற்றபடி வியாபாரம் இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்குது. எதிர்பார்த்த லாபம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி உத்தியோகத்தில் கூட இன்னைக்கு உங்கள் கைதாங்க ஓங்கி இருக்கும். பழைய நண்பர்கள் தேடி வந்து பேசுவாங்க. விருந்தினர்கள் வருகையால் வீடு கலகலப்பாக மாறும். அதே மாதிரி உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப உயர்வா இருக்குது. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் உண்டு. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களே, யாரா இருந்தாலும் எல்லாத்துக்கும் நீதி நியாயங்கிறது ஒண்ணுதாங்க. நம்ம வீட்டு பிள்ளை ஏதாவது தப்பு பண்ணிட்டாலும் கூட அதெல்லாம் நாம் கேட்காம விட்டுற முடியுமா அப்படின்னு எங்கும் எப்பொழுதும் எல்லோரிடத்திலும் சமமாக நடுநிலையாக நீதி நேர்மையுடன் நடந்து கொள்ளக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்குது. ஆனா உங்க ராசிக்குள்ளார சந்திரனும் உட்கார்ந்துருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுங்க. வேலை சுமை இருக்கும். நண்பர்கள் உறவினருடைய அன்பு தொந்தரவுகள் ஒரு பக்கம் இருக்கும். வியாபாரம் கூட இன்னைக்கு கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். நேத்து வந்தவங்கெல்லாம் பெருசா கல்லா கட்டும் போது நமக்கு ஏன் இப்படி சிலதெல்லாம் நழுவி போகுதுன்னு உள் மனசுக்குள்ளார கேள்வி கேட்டுன்னு இருப்பீங்க. உத்தியோகத்துல கூட இன்னைக்கு வேலை சுமைகள் இருந்து கொண்டே தாங்க இருக்கும். உங்க ராசிக்குள்ளார சந்திரன் இருக்கிறதுனால முன்கோபம் வேண்டாம். நிதானமா எதையும் செய்ய பாருங்க. குறிப்பாக சுவாதி நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்யறதுனால சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு அலைச்சல் இருந்துகிட்டே இருக்கும். அதனால சுவாதி நட்சத்திரக்காரர்கள் கவனமா இருக்கணும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கும் எதிர்பார்த்ததெல்லாம் நல்ல விதத்தில் நடக்குங்க.
எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கும், ராசிக்குள்ளார சந்திரன் உட்கார்ந்துருக்கிறதுக்கும், அந்த பாதிப்புல இருந்து நீங்க விடுபடுறதுக்கு பேரிச்சம்பழம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. விருச்சிக ராசிக்காரர்களே, எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. மனசுக்குள்ளார பெருசா எதையுமே மறைச்சி வச்சுக்கவும் மாட்டீங்க. யாராவது ஏதாவது சொன்னாலும் கூட அந்த நேரத்திலேயே அப்படியே கேள்வி கேட்டுட்டு அதை அப்படியே மறந்துடுவீங்க. மற்றவங்கள மாதிரி மனசுக்குள்ளார வச்சிருந்து யானை மாதிரி பழி வாங்குற குணம் இல்லாமல் எடுத்தெடுப்பிலேயே எல்லாவற்றையும் பேசி தீர்த்து கொள்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அருமையாக இருக்குதுங்க. உங்க ராசிநாதன் செவ்வாய் பலமா உட்கார்ந்துருக்கிறாரு, 10ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. அதனால தொட்டதெல்லாமே துலங்குங்க. அந்த செவ்வாயே கேதோட இருக்கிறதுனால கொஞ்சம் முதுகு வலி, மூட்டு வலி இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குங்க. அதனால சின்ன சின்ன உடற்பயிற்சி செய்யறது நல்லதுங்க. செவ்வாயோட ராசியில நீங்க பிறந்திருக்கீங்க. செவ்வாயாறு பூமிக்காரகன். அதனால தினந்தோறும் காலையில கொஞ்ச நேரமா தரையில படுத்துட்டு சில உடற்பயிற்சிகள் செய்யறது நல்லது. அதாவது பெட்டில் படுக்காம தரையில படுத்து, பாய் விரித்து தரை மீது படுத்து அந்த மாதிரி சின்ன சின்ன உடற்பயிற்சி அதெல்லாம் செய்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நலமாக இருக்கும். வியாபாரம் இன்னைக்கு ஓரளவு பரவாயில்ல, லாபம் இருக்கு. உத்தியோகத்திலையும் பேர் இருக்குதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கும் வெற்றி உண்டு. ஆனால் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அலைச்சல் இருக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெறும் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களே, எத்தனை தடைகள் வந்தாலும் அந்த தடைகளை எல்லாம் தாண்டி எப்போதும் எதிர்நீச்சல் போட்டு வெற்றி பெற்று காட்டக்கூடிய போராளிகள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிப்பு செய்திகளை கொண்டு வரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. லாபஸ்தானத்துல சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால நல்லதெல்லாம் நடக்கும். மூத்த சகோதரங்கள் ஆதரவாக பேசுவாங்க. அதே மாதிரி கேட்ட இடத்துல பண உதவியிலிருந்து மற்ற உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். வெளிவட்டாரத்திலையும் உங்களுக்கு நல்ல பேர் இருக்குங்க. விஐபிகளாலும் ஆதாயம் இருக்குது. செவ்வாய் பலமா உட்கார்ந்துருக்கிறதுனால மகளுக்கு நல்ல வரன் அமையறதுக்கான சூழல் இருக்குதுங்க. வியாபார வகையிலையும் உங்களுக்கு லாபம் இருக்குது. உத்தியோகத்திலிருந்து வந்த சின்ன சின்ன தொந்தரவுகள் அதெல்லாம் கூட இன்னைக்கு சரியாகுங்க. மூல நட்சத்திரக்காரர்களுக்கு திடீர் பணவரவு உண்டு. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு திடீர் செலவுகள் இருக்குது.
உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்ப்புகளையும் தாண்டி முன்னேற்றம் இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு சில்வர் கிரே நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மகர ராசிக்காரர்களே, எங்கும் எப்போதும் சிரிச்ச முகத்துடனேயே இருப்பீங்க. எத்தனையோ வாழ்க்கையில அடிபட்டு வந்ததுனால தான் அனுபவ அறிவால எல்லோரையும் வழிநடாத்தி செல்லக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. சூரியன் பலமா இருக்கிறதுனால பெரிய அந்தஸ்துல பெரிய பதவியில இருக்கிறவங்களுடைய அறிமுகம் எல்லாமே கிடைக்குங்க. செவ்வாய் 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால பழைய சொந்த பந்தங்கள்லாம் விலகி போவாங்க. புதுசா ஒரு சிலர்லாம் தேடி வருவாங்க. ஆனா யாராவது உங்களை புகழ்ந்து பேசுனா ஏமாந்துடாதீங்க. மறுபடியும் எதுலையா சிக்கிக்கிட்டீங்கன்னா அப்புறம் தப்பிக்கிறது கொஞ்சம் கடினம்தாங்க. சகோதர வகையில இன்னைக்கு கொஞ்சம் அலைச்சல் இருக்குங்க. ஆனா சந்திரன் பலமா இருக்கிறதுனால குடும்பத்துல சந்தோஷம் உண்டு, கணவன் மனைவிக்குள் நிம்மதி உண்டு, வியாபாரத்திலேயும் இன்னைக்கு லாபம் இருக்குது. உத்தியோகத்திலிருந்து வந்த சின்ன சின்னதாக இருந்து வந்த போட்டிகள் பொறாமைகள் அதெல்லாம் விலகி அலுவலகத்திலேயும் இன்னைக்கு மரியாதை கூடிக்கிட்டே போகுங்க. மகளுடைய கல்யாண விஷயமா பேசலாம். ஜாதகம் பொருந்துற மாதிரி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் உண்டு. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு திடீர் முன்னேற்றம் உண்டுங்க. எல்லா வகையிலுமே நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கும்பராசிக்காரர்களே, குடத்துக்குள் அடங்கியிருக்கும் தண்ணீரை போல உங்கள் மனதுக்குள் சில விஷயங்களை அடக்கி வைத்திருக்கக்கூடிய குணாசாலிகள் நீங்க தாங்க. ஆமாங்க, வெளிப்படையா சில நேரம் பேசுற மாதிரி தெரியும். ஆனா பேச வேண்டியதை தான் பேசுவீங்களே தவிர பிற விஷயங்களை வெளியிடாதவ மர்ம மனிதர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நல்லது நடக்கும். குடும்பத்திலேயும் சந்தோஷம் உண்டு. புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றிட்டு வருவீங்க. அதே மாதிரி வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது, லாபம் இருக்குது. உத்தியோகத்திலிருந்து வந்த சின்ன சின்னதாக இருந்து வந்த சிக்கல்கள் அதெல்லாமே இன்னைக்கு சரியாகும். பிள்ளைகளால் இன்னைக்கு பெருமை உண்டு. அதே போல எல்லா வகையிலுமே இன்னைக்கு லாபம் இருக்குது. ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் செய்யறவங்களுக்கும் லாபம் இருக்குது. வெளிமாநிலம் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பழைய நண்பர்கள் உறவினரிடமும் சில முக்கியமான விஷயங்களை பகிர்ந்து கொள்வீங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
மீன ராசிக்காரர்களே, எங்கும் எப்போதும் எல்லோருக்கும் நல்லது செய்ய வேண்டும்னு நீங்க நினைச்சுக்கிட்டே இருப்பீங்க. ஆனா நம்மகிட்டே இருந்து பலனடைஞ்சவங்க பயனடைந்தவங்க யாருமே நமக்கு ஆதரவா இருக்க மாட்டேங்கிறாங்களேன்னு நினைத்து பார்த்து சில நேரங்களில் பெருமூச்சு விட்டு கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குதுங்க. சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அவசர முடிவுகளை தவிர்க்க பாருங்க. வீண் விவாதங்கள் எல்லாமே வேண்டாங்க. அது மட்டும் இல்லாம ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால ரேவதி நட்சத்திரக்காரர்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். வியாபாரமாக இருந்தாலும் இன்றைய தினம் கொஞ்சம் முன்ன பின்னதான் இருக்கும். உத்தியோகத்துல கூட சின்ன சின்ன அலைச்சல்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கும் வெற்றி உண்டு. ஆனால் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அந்த சந்திராஷ்டம பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு தேன் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எங்கும் எதிலும் எச்சரிக்கை உணர்வுடன் செயல்பட வேண்டிய நாளாக உங்களுக்கு அமைகிறது. அன்பிற்கினியவர்களே, சனிக்கிழமையாகிய இன்றைய நாள் உங்களுக்கு எல்லா வகையிலும் மகிழ்ச்சியையும் மன நிறைவையும் அள்ளித்தரும் நல்ல நாளாக அமையட்டும். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் KP Vidyadharan. வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.